கரங்களை தட்டி தேவனை துதிக்க ஆயத்தமாவோம்.
தலை நிமிரச் செய்தார், என்னை உயர்த்தி விட்டார். இனி நான் கலங்குவதில்லையே. பலனடையச் செய்தார், என்னை மகிழச் செய்தார். இனி என்றும் பயம் எனக்கில்லையே. தலை நிமிரச் செய்தார், என்னை உயர்த்தி விட்டார். இனி நான் கலங்குவதில்லையே. பலனடையச் செய்தார், என்னை மகிழச் செய்தார். இனி என்றும் பயம் எனக்கில்லையே. கிருபையால் எல்லாம் அருளினார், கிருபையால் என்னை உயர்த்தினார். கிருபையால் எல்லாம் அருளினார், கிருபையால் என்னை உயர்த்தினார். நம் கர்த்தர் நல்லவரே, ஓ நம் கர்த்தர் நல்லவரே, நம் கர்த்தர் நல்லவரே, ஓ நம் கர்த்தர் நல்லவரே. சிலுவையில் எந்தன் சிறுமையை சிதைத்திட்டார் ராஜனே, வெறுமையை வேரோடு அறுத்திட்டார் வெற்றியின் தேவனே. சிறுமையின் ஆணிகள் பாய்ந்த கைகளா கரம் பிடித்தாரே, ரத்தம் பாய்ந்த தம் காலினா என்னை நடக்கச் செய்தாரே. ஆணிகள் பாய்ந்த ரத்தம் பாய்ந்த தம் காலினா நடக்க செய்தாரே. நம் கர்த்தர் நல்லவரே, ஓ நம் கர்த்தர் நல்லவரே, நம் கர்த்தர் நல்லவரே, ஓ நம் கர்த்தர் நல்லவரே. குகைதனில் ஒளிந்து கிடந்தேனே, அரண்மனை தந்தாரே, வெட்கத்தை அவர் மாற்றினார், நம்பினேன் விடுவித்தார். குகைதனில் ஒளிந்து கிடந்தேனே, எதிரிகள் முன் உயர்த்தினார், தலையை நிமிரச் செய்தார். உத்தமம் அவர் வார்த்தைகள், செய்கைகள் சத்தியம். எதிரிகள் முன் உயர்த்தினார், என் தலையை நிமிரச் செய்தார். உத்தமம் அவர் வார்த்தைகள், செய்கைகள் சத்தியம். நம் கர்த்தர் நல்லவரே, ஓ நம் கர்த்தர் நல்லவரே, நம் கர்த்தர் நல்லவரே. தலை நிமிரச் செய்தார், என்னை உயர்த்தி விட்டார், இனி நான் கலங்குவதில்லையே. பலனடையச் செய்தார், என்னை மகிழச் செய்தார், இனி என்றும் பயம் எனக்கு இல்லையே. தலை நிமிரச் செய்தார், என்னை உயர்த்தி விட்டார், இனி நான் கலங்குவதில்லையே. பலனடையச் செய்தார், என்னை மகிழச் செய்தார், இனி என்றும் பயம் எனக்கு இல்லையே. கிருபையால் எல்லாம் அருளினார், கிருபையால் என்னை உயர்த்தினார், கிருபையால் எல்லாம். நம் கர்த்தர் நல்லவரே, ஓ நம் கர்த்தர் நல்லவரே, நம் கர்த்தர் நல்லவரே, ஓ நம் கர்த்தர் நல்லவரே, நம் கர்த்தர் நல்லவரே, ஓ நம் கர்த்தர் நல்லவரே, நம் கர்த்தர் நல்லவரே, ஓ நம் கர்த்தர் நல்லவரே.
ஹல்லேலூயா. நம் கர்த்தர் நல்லவர், நம் கர்த்தர் நல்லவர். கிருபையால் எல்லாத்தையும் அருளி இருக்கிறார், கிருபையால் உயர்த்தி இருக்கிறார், தலையை நிமிர செஞ்சிருக்கிறார். உங்களுக்கு செஞ்சிருக்கிறாருன்னா அவரை துதியுங்க, நன்றி சொல்லுங்க. கீழே தலைகள்லாம் அப்படியே தொங்கி போட்டு கிடந்திருந்தது. ஆனால் நம்ம தலையை நிமிர செஞ்சிருக்கிறார், நம்பிக்கை கொடுத்திருக்கிறார். நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு நம்பிக்கை கொடுத்திருக்கிறார், வாழ்வு இல்லாதவர்களுக்கு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார், எதிர்காலம் இல்லாதவர்களுக்கு எதிர்காலத்தை கொடுத்திருக்கிறார். அது ஏற்கனவே நம்ம அநேகர் ருசித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அவருக்கு நன்றி சொல்லுவோம், அவருக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஓ எங்களை உயர்த்தினதற்காக நன்றி.
எதிரிகளுக்கு முன்பாக எங்களுடைய தலைகளை நிமிர செய்ததுக்காக நன்றி. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தேவனே. அன்புள்ள பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தில் வருகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நீர் செய்த நன்மைகள் நிமித்தமாய் நன்றி ஆண்டவரே. நீர் நல்லவர் என்ற அது நிமித்தமாய் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நன்மைக்கு ஊற்றுக்காரணர் நீர். எல்லா நன்மையும் உம்மிடத்திலிருந்து தான் வருகிறது. நல்லவர் நீர், எப்பவுமே நல்லவர், ஒருபோதும் மாறாதவர், தொடர்ந்து நல்லவராகவே இருக்கிறீர். ஆகவே இன்றைக்கு எங்களுக்கு பெரிய ஒரு நம்பிக்கை இருக்குது. நீர் தொடர்ந்து எங்களுக்கு நல்லதை செய்வீர் என்ற நம்பிக்கை இருக்குது. எப்பேற்பட்ட சூழலில் நாங்கள் இருந்தாலும் நீர் தொடர்ந்து நன்மையை செய்வீர். நீர் நல்லவர், உம்முடைய கிருபை என்றும் உள்ளது என்பதற்காக நாங்கள் தொடர்ந்து தைரியம் கொள்ளுவோம். கவலையும் பயத்தையும் அகற்றி போட்டுட்டு உம்மை நம்புவோம். ஒவ்வொரு உள்ளத்திலும் நம்பிக்கை விசுவாசம் எழும்பட்டும். கவலையும் பயமும் நீங்கட்டும். தெய்வீக சமாதானம் எங்களுடைய உள்ளங்களை ஆட்கொள்ளட்டும். இந்த நேரத்தில் உம்முடைய பிரசன்னத்தை தொடர்ந்து வெளிப்படுத்தும் ஆண்டவரே. நீர் எங்கள் மத்தியில் பிரசன்னமாக இருக்கிறீர் என்று நம்புகிறோம். அர்த்தமுள்ள விதத்தில், வல்லமையான விதத்தில் உம்முடைய பிரசன்னத்தை வெளிப்படுத்தும். இந்த துதி பாடல் நேரத்தை ஆசீர்வதியும். ஆராதனை முழுவதையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய ஜனங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. நீர் அவர்களுக்கு ஊழியம் செய்வீராக. அவர்களை பலப்படுத்தி கட்டி எழுப்புவீராக. உம்மண்டை இழுத்துக் கொள்வீராக. ஆவியானவர் தம்மை வல்லமையாய் கிரியை செய்யட்டும். இயேசுடைய நாமம் மகிமைப்படட்டும். உம்முடைய ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஆமேன். அடுத்த பாடல் சொல்லுது, புதிய துவக்கத்தை எனக்கு தந்து என்னை மேன்மைப்படுத்தி இருக்கிறாரு. கிறிஸ்தவம் என்பது ஏதோ சில கொள்கைகளை பின்பற்றி ஏதோ ஒரு விதமான வாழ்க்கை முன்னேற்றம் மட்டும் கிடையாது. புதிய துவக்கம், புது சிருஷ்டியாய் நம்மளை மாற்றுகிறார். நமக்கு ஒரு புதிய துவக்கத்தை கொடுக்கிறார். ஒரு புதிய வாழ்க்கையை வாழ வைக்கிறார். அதுதான் கிறிஸ்தவ. கிறிஸ்துவை நம்பும் போது கிடைக்கிறது லேசாக ஒரு முன்னேற்றம் கிடையாது, ஒட்டு மொத்தமான ஒரு மாற்றம், ஒரு புதிய வாழ்க்கை. அது உங்களுக்கு ஏற்கனவே கிடைச்சிருக்கும். அப்படி கிடைக்கலன்னா கூட நம்பி கொண்டு பாடுங்க. சொல்ல முடியாது, பாட்டு பாடுறப்போ கூட அது கிடைக்கலாம். இந்த இயேசு உயிரோட ஜீவிக்கிறார், இன்றைக்கும் இருக்கிறார். நம்புகிறவர்களுக்கு இன்றைக்கும் புதிய துவக்கத்தை கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறார். அவர் ரெடி, நீங்கள் ரெடியா? அவரை துதித்து பாடுவோம்.
புதிய துவக்கம் எனக்கு தந்து என்ன மேன்மைப்படுத்தினீங்க ஐயா. புதிய துவக்கம் எனக்கு தந்து என்ன மேன்மைப்படுத்தினீங்க. களிப்பின் சத்தமும் மகிழ்ச்சியின் சத்தமும் திரும்ப கேட்க பண்ணீங்க. துதியும் பாடலும் நாவில வச்சு என்ன மகிழ செஞ்சீங்க. உயரத்தில் ஏத்தி வச்சீங்க, என்ன ஓஹோன்னு வாழ வச்சீங்க. உயரத்தில் ஏத்தி வச்சீங்க, என்ன ஓஹோன்னு வாழ வச்சீங்க. பொங்கி எழுந்த கடலின் நடுவே பாதை திறந்தீங்க. பொங்கி எழுந்த கடலின் நடுவே பாதையை திறந்தீங்க. என்ன துரத்தி வந்த எதிரிய அமர்ந்து போக பண்ணீங்க. என்னை துரத்தி வந்த எதிரிய அமர்ந்து போக பண்ணீங்க. உயரத்தில் ஏத்தி வச்சீங்க, என்ன ஓஹோன்னு வாழ வச்சீங்க. உயரத்தில் ஏத்தி வச்சீங்க, என்ன ஓஹோன்னு வாழ வச்சீங்க. பாழாய் கிடந்த நிலங்களை எல்லாம் செழிப்பாய் மாத்திட்டீங்க. நீங்க பாழாய் கிடந்த நிலங்களை எல்லாம் ஏதேனாய் மாத்திட்டீங்க. இடிஞ்சு கிடந்த இடங்களை கட்டி திரும்ப வாழ வச்சீங்க. உடைந்து போன இடங்களை கட்டி திரும்ப வாழ வச்சீங்க. உயரத்தில் ஏத்தி வச்சீங்க, என்ன ஓஹோன்னு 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 வாழ வச்சீங்க. கரங்களை தட்டி அவரை மகிமைப்படுத்துவோம்.
ஓஹோன்னு வாழ வச்சார். வாழ வச்சிருக்கிறாரா? எப்படி சொல்லணும்னு தெரியாம தான் அப்படி சொல்லியிருக்காங்க. விவரிக்க முடியலை அவர் செய்கிற நன்மைகளை. அந்த அளவுக்கு நம்மளை உயரத்தில் ஏற்றி வச்சிருக்கிறார். எவ்வளோ கீழே கடந்தோம், நாம் எண்ணி பார்க்க வேண்டும். பாவிகளாக இருந்தோம், பாவத்தின் சேற்றில் கடந்தோம். அங்கிருந்து உயர்த்தி நீதிமான்களாக்கி அவருடைய பிள்ளைகளை ஆக்கி நமக்குன்னு ஒரு ஸ்தானத்தை கொடுத்து அவரோட உன்னதங்களில் அவருடைய வலது பார்சத்தில், பிதாவின் வலது பார்சத்தில் இயேசு உட்கார வைக்கப்பட்டிருக்காருன்னு பைபிள் சொல்லுது. நாம் கிறிஸ்து இயேசுக்குள் உன்னதங்களில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம்னு நம்மளை பற்றி பைபிள் சொல்லுது. அப்போ அந்த அளவுக்கு நம்மளை உயர்த்திருக்கிறாரு. கிறிஸ்து இயேசுக்குள் நாம் இருக்கிறோம். எல்லாம் சொல்லுங்க, கிறிஸ்து இயேசுக்குள் இருக்கிறோம். ஒருவேளை நீங்கள் வெளிப்புறமாக இன்னைக்கு உயர்வு பெறாமல் இருக்கலாம், ஆனால் ஆவிக்குரிய ரீதியில் ஏற்கனவே உயர்த்தப்பட்டுட்டீங்க. ஏற்கனவே தேவனுடைய பிள்ளைகளாக ஆக்கப்பட்டிருக்கிறீங்க. அதுதான் முக்கியம் பாருங்க. அது வந்துருச்சுன்னா மற்ற உயர்வும் வந்துடும், மற்ற உயர்வும் வந்துடும். இதை நம்புங்க. நீங்கள் ஏற்கனவே உயர்த்தப்பட்டாச்சு. ஓஹோன்னு வாழ வைக்கிறார், தொடர்ந்து வைப்பார். அதை நம்புங்க. சில நேரம் ஏற்கனவே எவ்வளோ செஞ்சிருக்கிறார்ன்றதை பார்க்க பார்க்க அதை உணர உணர அந்த எதிர்காலத்திலேயும் அவர் செய்வார்ன்ற நம்பிக்கை எழும்பும். ஆகவே கடந்த காலத்தை எண்ணி பார்த்து எப்படி அவர் நமக்கு நல்லவராக இருந்திருக்கிறார்னு எண்ணி பார்த்து அவரை துதிப்போம். இனிமேலும் எப்படி நம்மோடு இருப்பார் என்று நம்புவோம்.
நீர் செய்த நன்மைகளை எண்ணிட முடியாது, ஒவ்வொன்றையும் நான் மறந்திட முடியாது. நீர் செய்த நன்மைகளை எண்ணிட முடியாது, ஒவ்வொன்றையும் நான் மறந்திட முடியாது. நன்மைகள் செய்பவர் மாறிடா தேவனே, நன்மைகளின் தேவன், உம் சுபாவம் என்றும் மாறாதே. நன்மைகள் செய்பவர் மாறிடா தேவனே, நன்மைகளின் தேவன், உம் சுபாவம் என்று மாறாதே. நன்றி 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 உமக்கு நன்றி நன்றி நன்றி. என் நிலை மாறினாலோ என் உள்ளத்தின் ஆழங்கள் பாடிடுதே. நன்றி நன்றி நன்றி.
உம் நன்மைக்கு ஈடாய் நான் என்ன செய்வேனோ, அனுதினமும் உம்மை ஆராதிப்பேன். உம் நன்மைக்கு ஈடாய் நான் என்ன செய்வேனோ, அனுதினமும் உம்மை ஆராதிப்பேன். நன்மைகள் செய்பவர் மாறிடா தேவனே, நன்மைகளின் தேவன், உம் சுபாவம் என்றும் மாறாதே. நன்மைகள் செய்பவர் மாறிடா தேவனே, நன்மைகளின் தேவன், உம் சுபாவம் என்றும் மாறாதே. நன்றி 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 உமக்கு நன்றி நன்றி நன்றி. என் நிலை மாறினாலோ என் உள்ளத்தின் ஆழங்கள் பாடிடுமே. நன்றி நன்றி நன்றி. ஏராளம் ஏராளமே உம் நன்மைகள் ஏராளமே, உம் கரத்தின் கிரியைகள் ஒவ்வொன்றும் அற்புதமானதே. ஏராளம் ஏராளமே உம் கரத்தின் கிரியைகள் ஒவ்வொன்றும் அற்புதமானதே, அதிசயமானதே, ஆச்சரியமானதே. நன்றி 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 உமக்கு நன்றி நன்றி நன்றி. என் நிலை மாறினாலோ என் உள்ளத்தின் ஆழங்கள் பாடிடுதே. நன்றி நன்றி நன்றி. நாசியில் உள்ள சுவாசத்திற்காய் நன்றி, நான் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பிற்காய் நன்றி, இதுவரை என்னை நடத்தினீரே நன்றி, என்னோடென்றும் இருப்பீரே நன்றி. ஓ நன்றி ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம்.
கர்த்தரை ஸ்தோத்தரி ஓ உள்ளமே, தூயரை ஸ்தோத்தரி. புது பாடல்களா உள்ளமே, தூயரை ஸ்தோத்தரி. நீரன்பும் அசாந்தமும் தயவும் நல்லுள்ளமும் காருண்யமும் கொண்ட வல்லவர். உம் உபகாரங்களுக்காய் கோடி நன்றி. உம்மை துதிக்க உள்ளம் ஏங்குதே. கர்த்தரை ஸ்தோத்தரி ஓ உள்ளமே, தூயரை ஸ்தோத்தரி. புது பாடல்களா உள்ளமே, தூயரை ஸ்தோத்தரி. கர்த்தரை ஸ்தோத்தரி ஓ உள்ளமே, தூயரை ஸ்தோத்தரி. புது பாடல்களா தூயரை ஸ்தோத்தரி. தள்ளாடிடும் முதிர் வயதானாலும் மறுமைக்கு சமீபித்தாலும் உம்மை புகழ் பாடி போற்றிடுவேன் நான். நித்தியமாய் நித்திய நித்தியமாய் நித்தியமாய் கர்த்தரை ஸ்தோத்தரி ஓ உள்ளமே, தூயரை ஸ்தோத்தரி. புது பாடல்களா உள்ளமே, தூயரை ஸ்தோத்தரி. கர்த்தரை ஸ்தோத்தரி ஓ உள்ளமே, தூயரை ஸ்தோத்தரி. புது பாடல்களா உள்ளமே தூயரை ஸ்தோத்தரி. கர்த்தரை புது பாடல்களா உள்ளமே தூயரை ஸ்தோத்தரி. கர்த்தரை ஸ்தோத்தரி. ஓ உள்ளமே புது பாடல்களா உள்ளமே தூயரை ஸ்தோத்தரி. ஓ தூயரை ஸ்தோத்தரி. ஓ நீ தூயரை ஸ்தோத்தரி.
ஓ, அவரை ஸ்தோத்திரியுங்கள், அவரை உயர்த்துங்கள். தூயர் தூயரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். பரிசுத்தரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உன்னதமானவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். மகத்துவம் உள்ளவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உமக்கு ஈடிணையா யார் இருக்கிறா? உம்மை போல் தேவர் யார்? யாருமே இல்லை. இருக்கிறவராகவே இருக்கிறீர், தானாகவே இருக்கிறீர். ஆதியும் அந்தமும் நீரே. உமக்கு ஆரம்பமும் இல்லை, முடிவும் இல்லை. நித்திய தேவன் நீர் இருக்கிறதுனால தான் நாங்கள் இருக்கிறோம். எங்களை படைத்தீர், உயிர் மூச்சை கொடுத்தீர், சுவாசத்தை கொடுத்தீர், வாழ வச்சிருக்கிறீர். அது மட்டும் இல்லை, எங்களை ரட்சித்திருக்கிறீர். உம்முடைய சொந்த குமாரனே எங்களுக்காக ஒப்பு கொடுத்து விலையேற பெற்ற அந்த ரட்சிப்பை எங்களுக்கு குமாரன் மூலமாய் கொடுத்திருக்கிறீர். எங்களை அன்பு கூறுகிறீர். நித்திய நித்தியமாய் உம்முடைய குடும்பத்தாரை எங்களை ஆக்கிவிட்டீர். நித்திய நித்தியமாய் உம்மோடு நாங்கள் இருப்போம், உம்மை துதிப்போம், உம்மை ஆராதிப்போம், மகிழ்வோம். இதை விட பெரிய பாக்கியம் இல்லை. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தேவனே. நீர் செய்த உபகாரங்களை மறவாம இருக்க கிருபை செய்யும். கர்த்தர் செய்த உபகாரங்களை மறவாதே உள்ளமே, மறக்காத. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் செய்த உபகாரங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். இனிமேலும் செய்ய போகிற உபகாரங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களோட இருக்கிறீர், இனிமேலும் என்றென்றைக்கும் இருப்பீர்.
இதுவே எங்களுக்கு நிச்சயத்தை தருகிறது, தைரியத்தை தருகிறது. எதை கண்டு நாங்கள் பயப்பட மாட்டோம், உம்மை நம்புவோம் ஆண்டவரே. ஒவ்வொரு உள்ளத்திலையும் நம்பிக்கை விசுவாசம் எழும்பட்டும், பயமும் கவலையும் நீங்கட்டும் ஆண்டவரே. நம்பிக்கையுடன் உம்மை அணுக, விசுவாசத்துடன் உம்மை நோக்கி பார்க்க கிருபை செய்யும். இடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். உம்முடைய வார்த்தை மூலமாய் எங்களுக்கு நீர் ஊழியம் செய்வீராக, போதிப்பீராக, பலப்படுத்துவீராக, ஊக்கப்படுத்துவீராக, கட்டி எழுப்புவீராக, போக வேண்டிய வழியை காண்பிப்பீராக. மீதி வேளையை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய பிரசன்னத்தை வெளிப்படுத்தும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.